இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்பதை பொறுத்தவரையில் இன்றைய தினம் இஸ்ரேலிய இராணுவம் ஒரு செய்தியை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். மூன்று பேர் உட்பட ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது தி இஸ்ரேலி டைம்ஸ். இஸ்ரேல் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி இது. மூணு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறார்கள். ஜபாலியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஜபாலியாவில் தான் உச்சகட்ட தாக்குதல் நடைபெற்று வருகிறது என்பதை தாண்டி கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு முக்கியமான பல செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அல் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவன் பொதுமக்களை கொண்டுகிட்டு இருக்கிறான். இவங்க யாரை கொல்றாங்கன்னா இராணுவத்தோடு தான் இவர்களுக்கு யுத்தம் நடக்கிறது. இருபத்தி ஏழு மெர்காவா டேங்குகள் என்றால் சிந்தித்து பாருங்கள், கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தி ஐந்து பேர் மினிமம் கொல்லப்பட்டிருக்க வேண்டும். நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்காங்க மெர்காவா டேங்க்லயே. ஆனா மூணு பேர் செத்துருக்கிறாங்க அப்படிங்கிறான். அப்ப மூணுக்கும் நூத்தி முப்பத்தி அஞ்சு. குறிப்பாக அல் அதாவியா பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது ஒன் ஜீரோ செவன் வகையான ஏவுகணை தாக்குதல்கள் படுபயங்கரமாக நடத்தப்பட்டிருக்கிறது, வீசப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான வீடியோக்கள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பிலே நீங்கள் போய் அவற்றை பார்க்க முடியும். ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் அல் ஷோகா பகுதி பள்ளிவாசல் இருக்கக்கூடிய பாடசாலை இருக்கக்கூடிய பகுதிகள் அது. இந்த பகுதிகளில் பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்துவதற்காக இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்களில் நான்கு இஸ்ரேலிய படையைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அதே நேரத்தில் ரஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய ஷோகா பகுதிகளில் நடந்த இன்னொரு தாக்குதல்களில் டிபிஜி என்கிற வகையான ஆயுதத்தின் மூலமாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த தாக்குதல்களில் ஒரு கட்டிடத்துக்குள் ஒளித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேட். ஒரு படைப்பிரிவே அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதாவது எங்களுடைய முஜாஹிதீன்கள் பதினைந்து ஆக்கிரமிப்பு படைப்பிரிவை படைப்பிரிவினரை ஒரே இடத்தில் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள். மொத்தமாக மூன்று, அதற்கு பிறகும் ஜபாலியாவில் ஒரு படைப்பிரிவு என்று மூன்று படைப்பிரிவுகள் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழுக்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. டி நைன் வகையைச் சேர்ந்த ஏழு புல்டோசர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்னும் பல செய்திகள் வெளியாகி கொண்டும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம ஏற்கனவே ஆரம்பத்தில் வெளியிட்ட மாதிரி வீடியோக்களை ரெண்டாக பிரித்து மதிய நேரத்திலையும் ஒரு அப்டேட் போடுறதுக்கு நம்ம நினைச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய தகவல்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டி இருக்கிறது. நிறைய அங்கு நடக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால மதிய நேரத்தில் ஒரு அப்டேட் ஆகவும் நைட்டில் ஒரு அப்டேட் ஆகவும் இரண்டு அப்டேட்டுகள் கொடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இரவில் மேலதிகமாக வரக்கூடிய தகவல்களையும் நாளைக்கு நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்கிற நிலையில் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய, நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மொஷாவ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தலைவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காசாவுடைய யுத்தம் முடிகிற வரைக்கும் உங்களுடைய பொதுமக்களை மீண்டும் குடியேற வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். அதாவது பொதுமக்களை அடிக்கிறது நோக்கமாக இருந்தால் இந்த கடிதத்தை அனுப்பவே மாட்டாங்க. இன்றைக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள், பொதுமக்களை மீண்டும் அந்த ஏரியாவுக்கு வந்துட வேணாம்னு சொல்லுங்க, நாங்கள் திரும்ப திரும்ப அட்டாக் பண்ண இருக்கிறோம், காசாவோட யுத்தம் முடிஞ்சால் தான் எங்கள் அட்டாக் நிறுத்தப்படும், எனவே பொதுமக்களை அங்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள், எங்களுடைய தாக்குதல்களில் அவர்கள் கொல்லப்பட்டுவிடக்கூடாது, எங்களுக்கும் இராணுவத்துக்கும் தான் சண்டை என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த மொஷாவ் பகுதிகள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெற்ற சண்டையில் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகள் என்பதை தாண்டி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு அவர்கள் ஹிஸ்புல்லாக்களோடு பாரிய யுத்தத்தை நடத்துவதற்கு முனையவே இல்லை என்கிற அளவுக்கு ரொம்ப கடுமையாக நடந்து இஸ்ரேல் தோல்வியுற்ற ஒரு யுத்தம் என்றும் அது வர்ணிக்கப்படுகிறது. அப்படியான நேரத்தில் தான் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஷதுல்லா அருகே ராக்கெட் தாக்குதல்களை இன்றைக்கு கடுமையாக ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய சேனல் பன்னிரண்டு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவித்தல் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நிறைய ராக்கெட்டுகள் வந்து ஷதுல்லா பகுதிகளில் விழுந்து அழிவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். ஒருபுறம் கஸ்ஸாமும் அல் குதுசும் அங்கிருக்கக்கூடிய போராளிகளும் தாக்குதல் நடத்துகிறார்கள், மறுபுறம் ஹூதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த பக்கமாக இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படி இஸ்ரேலுக்கு எதிரான அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய தாக்குதல்களும் படு பயங்கரமாக நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல வீடியோக்கள் வந்தாலும் நமக்கு எல்லாத்தையும் காட்ட முடியாது, ஒரு சில வீடியோக்களை மட்டும் நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு வெஹிக்கிள், இது வரைக்கும் இப்படி ஒரு வீடியோ வெளிவரல. இவங்க வெஹிக்கிளில் போகும்போது பேசிக்கிட்டு போறாங்க, கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவங்க தான் போறாங்க. ஆனா வெஹிக்கிளில் போறாங்க, ஏதோ ஒரு கார்லையோ எதுலையோ போறாங்க, முகத்தை மறைச்சிருக்கிறாங்க. போனதுக்கு பிறகு நேரடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தோடு இந்த இடத்துல நேரடியாக ஃபயரிங் நடக்கிற காட்சி இதுவரைக்கும் இப்படி ஒரு வீடியோ வெளியாகல. இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நேரடியாக அவர்களோடு ஒன் டு ஒன் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நேரடியாக மோதி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய காட்சிகள் தான் வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் அப்படி ஒரு வீடியோ வெளியாகல, இன்னைக்கு தான் வெளியாகி இருக்கிறது பல நாட்களுக்கு பிறகு. இங்க நம்ம பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆயுதங்களை நம்ம காட்ட முடியாது. இங்க நீங்க பாருங்க, அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஒரு முக்கியமான உளவு விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள். அந்த உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்படுகிற காட்சி நீங்கள் பார்க்கலாம். இதுதான் அந்த விமானம், அது சுட்டு வீழ்த்தப்பட்டு இங்கே பாருங்க அந்த உளவு விமானம் எப்படி சாம்பலாகி போய் இருக்கிறது என்கிற காட்சிகளையும் நீங்கள் பார்க்க முடியும். அதையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு செய்தியில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி பல தாக்குதல்களை அவர்கள் நடத்தக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஏவுகணைகள் சென்று அவர்களை தாக்குகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். இப்படி இன்றைக்கும் பலவிதமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் குழு. எனவே பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்றவர்கள் சுதந்திரம் பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்பி கெஞ்சி கேட்க மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் அந்த மக்களை பாதுகாக்க போதுமானவன். அல்லாஹ் அவர்களை கைவிட மாட்டான். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். ரஃபா தாக்குதல் உட்பட காசா மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைப்போமாக.